ஹே கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா passport எப்படி அப்ளை பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் மேலே Sabari digital India dot com அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா எங்களுடைய வெப்சைட்டை நான் உங்களுக்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இதுதான் கைஸ் எங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட். இதில் வந்து மேலே சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா passport னு ஒரு ஐக்கான் இருக்கும், அந்த ஐக்கான் அப்படியே கிளிக் பண்ணுங்கள். இதுதான் கைஸ் passport ஓட அஃபிஷியல் வெப்சைட். இதில் வந்து நீங்கள் ஏற்கனவே ஐடி வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து எக்ஸிஸ்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் க்ரீன் கலரில், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஏற்கனவே வாங்கி வச்சுருந்த ஐடியை இந்த இடத்துல வந்து உங்கள் டைப் பண்ணிக்கோங்க. ஐடி டைப் பண்ணி முடிச்சோடனே கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷன் கொடுங்க. உங்களுடைய பாஸ்வேர்டை கீழே என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கேப்சா கேட்டிருக்காங்க, உங்களுடைய கேப்சாவை வந்து கீழே டைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்தோன்னே இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து அப்ளை ஃபார் ஃப்ரெஷ் passport அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். மேலே வந்து கிளிக் here application form அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐக்கான் மாதிரி இருக்கும், அதை வந்து அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம passport பண்ணுற ரெடி ஆகிட்டோம். இப்போ வந்து மேலே ஃப்ரெஷ் passport அப்படின்றத வந்து கொடுத்துக்குங்க. அப்ளிகேஷன் டைப்பில் நார்மல்ன்றதை கொடுத்துட்டு புக்லெட்டில் வந்து முப்பத்தி ஆறு பக்கமே போதுமானது, அதை மட்டும் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கொடுங்க. இப்போ மேலே கிவன் நேம் கேட்டிருக்காங்க, அதில் வந்து உங்களுடைய நேமை வந்து ஃபுல் நேமை வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. கீழே வந்து சர்நேமில் வந்து உங்களுடைய அப்பா பேரை வந்து கேட்டிருக்காங்க, அப்பா பேரை வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஜென்ரல் கேட்டிருக்காங்க, அதில் மேல் அப்படின்ற ஆப்ஷனை கொடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது பேர் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க, அதில் நோன்ற ஆப்ஷன் கொடுத்துட்டு இல்லை நீங்கள் எதாவது நேம் சேஞ்ச் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டிருக்காங்க, அதுலேயே நோன்ற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கீழே வந்து டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வந்து கரெக்டாக பார்த்து கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எங்கே பிறந்தீங்க அப்படின்றது கேட்டிருக்காங்க. இந்தியானா நோ அப்படின்ற முதல் ஆப்ஷனே இருக்கட்டும். அதுக்கப்புறம் பிளேஸ் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க, உங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்களோ அந்த ஊரை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டேட் கேட்டிருக்காங்க பாருங்கள், உங்களுடைய ஸ்டேட்டை வந்து கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய டிஸ்ட்ரிக் கேட்டிருக்காங்க, உங்களுடைய டிஸ்ட்ரிக் கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து மெட்டீரியல் ஸ்டேட்டஸ் கேட்டிருக்காங்க. மெட்டீரியல் ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் மேரிடாக இருந்தால் மேரிட் அப்படின்னு கொடுத்துக்கோங்க, இல்லைனா சிங்கிள்ன்றதை கொடுத்துக்குங்க.
இப்போ எம்ப்ளாய்மெண்ட் டைப் கேட்டிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப்பில் வந்து அதர்ஸ் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துங்க. இல்லை நீங்கள் எந்த வேலை பார்க்குறீங்களோ அந்த வேலைக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துக்குங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்றத பார்த்து கொடுத்துங்க. டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா கிராஜுவேஷன் அபோவ் அப்படின்னு கொடுத்துங்க. அப்படி இல்லைனா டென்த்து டுவெல்த்துக்கு அது உள்ளே ஆப்ஷன் இருக்கும் அப்படின்றத பார்த்து நீங்களே கொடுத்துக்கலாம். ஆதார் நம்பரை வந்து என்ட்ரு பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களுடைய ஆதார் நம்பரை வந்து அப்படியே கீழே வந்து டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பேரண்ட் யாராவது கவர்மெண்ட்டில் இருக்காங்களா, கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக அப்படின்ற ஆப்ஷனில் இருக்காங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதில் அப்படின்னா நோ அப்படின்ற ஆப்ஷனை வந்து கொடுத்துக்குங்க. கீழே வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் வந்து I agree அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதில் எக்ஸ் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்து நெக்ஸ்ட் ஆப்ஷனை கொடுங்க. அடுத்து வந்து உங்களுடைய ஃபேமிலி டீட்டெயில் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து கார்டியன் இல்லைனா ஃபாதர் நேம் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ஃபாதர் நேம் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய மதர் நேம் கேட்டிருக்காங்க. மதர் நேம் என்ட்ரு பண்ணிக்கோங்க. இன்கேஸ் வந்து நீங்கள் மேரிட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஸ்பௌஸ் நேமை வந்து கீழே வந்து என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை மறுபடியும் கொடுங்க. இப்போ வந்து உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில் கேட்டிருக்காங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு உங்களுடைய ஹவுஸ் நம்பரும் அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரீட் நேமும் கேட்டிருக்காங்க. அதை வந்து அந்த இடத்துல வந்து டைப் பண்ணிக்கோங்க. கீழே உங்களுடைய வில்லேஜ் கேட்டிருக்காங்க. உங்களுடைய வில்லேஜ் இல்லைன்னா உங்களுடைய டவுனை வந்து அந்த இடத்துல வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டேட் கேட்டிருக்காங்க. உங்களுடைய ஸ்டேட்டை வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டிஸ்ட்ரிக்டை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஊரோட போலீஸ் ஸ்டேஷன் வந்து நீங்கள் கொடுத்துக்குங்க. கீழே வந்து உங்களுடைய பின்கோடு கேட்டிருக்காங்க. பின்கோடு கொடுத்துட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து அப்படியே கீழே வந்து டைப் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பரை டைப் பண்ணி முடித்தோடனே கீழே வந்து உங்களுடைய மெயில் ஐடி கேட்டிருப்பாங்க. மெயில் ஐடியை வந்து அப்படியே கீழே வந்து டைப் பண்ணிக்கோங்க. கீழே வந்து இது உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸான்னு கேட்டிருக்காங்க. எஸ் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்து இது வந்து உங்களுடைய ப்ரெசன்ட் அண்டு பர்மனெண்ட் அட்ரஸான்னு கேட்டிருக்காங்க. எஸ் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எமர்ஜென்சி கான்டாக்டில் வந்து அப்ளை பண்ணுறவங்களுடைய நேமை வந்து என்ட்ரு பண்ணிக்கிங்க, ஃபுல் நேம். அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து அதே மாதிரி அவங்களுடைய மொபைல் நம்பர் வந்து மறுபடியும் அப்படியே என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கொடுங்க. இதில் வந்து டீட்டெயில் கேட்டிருப்பாங்க. இதில் வந்து ரெண்டுத்துக்குமே வந்து டீட்டெயில் not available அப்படின்ற ஆப்ஷனே கொடுத்துக்குங்க. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணல அப்படின்றதுக்கான இது கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த அதர் டீட்டெயிலில் எல்லாத்தையும் ஒரு தடவை படித்து பார்த்துக்கிட்டு எஸ்ஸா நோவா அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் நோ அப்படின்ற ஆப்ஷனை வந்து கொடுத்துக்கலாம்.
கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கொடுத்துக்குங்க. இப்போ வந்து உங்களுடைய passport வந்து டீட்டெயில் வந்து வெரிஃபிகேஷன் பண்ண சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி தான் காய்ஸ் உங்களுடைய passport வந்து இருக்கும். உங்களுடைய பேர், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய அப்பா பேர், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் வந்து உங்கள் பிளேஸ் ஆஃப் பர்த்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்குங்க. அதே மாதிரி அப்பா பேர், அம்மா பேர், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய அட்ரஸ் எல்லாம் வந்து நீங்கள் கொடுத்த டீட்டெயில் வந்து கரெக்டாக இருக்கா, உங்கள் passport இல் வந்து இப்படி தான் பிரிண்ட் ஆகும் அப்படின்றத வந்து நீங்கள் ஒரு தடவை வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து டாக்குமெண்ட் கேட்குது. ரெண்டுத்துக்குமே வந்து ஆதார் அப்படின்றத வந்து ஓகே பண்ணிக்கோங்க. ஆதாரே வந்து ரெண்டுத்துக்குமே வந்து போதுமானது. அதனால் ஆதார் கார்டே வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே வந்து பிளேஸ் கேட்டிருக்காங்க. உங்கள் ஊர் பிளேஸை வந்து கொடுத்துட்டு எஸ் I agree அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்துக்குங்க. இப்போ நம்ம டைப் பண்ண டீட்டெயில் எல்லாத்தையும் வந்து சேவ் my detail அப்படின்றத கேட்டிருக்கோம். அதனால் சேவ் my detail அப்படின்றத கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு இப்போ வந்து ப்ரிவியூ அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்ற ஆப்ஷனை கொடுங்க. இதுதான் வந்து நம்மளுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம். இதுலேயே வந்து டீட்டெயிலாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா எல்லா டீட்டெயிலும் வந்து கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை காட்டும். அது எல்லாத்தையும் வந்து ஒரு தடவை வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. டீட்டெயில் கரெக்டானோடனே க்ளோஸ் அப்படின்றத கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சப்மிட் ஃபார்ம் கொடுத்து சப்மிட் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து பேமெண்ட் பண்ண சொல்ல போது நீங்கள் வந்து யூபிஐ இல்லைன்னா நெட் பேங்கிங், கார்டு பேமெண்ட் வச்சு பேமெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அப்பாயின்மெண்ட் எடுக்க சொல்கிறாங்க. நம்மளுக்கு வந்து நிறைய டீட்டெயில் வந்து நிறைய டேட்டில் வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. எந்தெந்த ஊருக்கு என்ன டேட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்றத வந்து காட்டியிருக்காங்க. உங்களுக்கு சூட்டபிளான டேட்டை வந்து நீங்கள் கொடுத்துட்டு அதை வந்து லொக்கேஷனை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே கேப்சா கேட்டிருக்காங்க. கேப்சா வந்து டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கொடுங்க. இப்போ வந்து பே புக் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ஒன்று இருக்கும். நீங்கள் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா உள்ளே கட்டுற மாதிரி இருக்கும். I understood கொடுத்து ஓகே பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பேமெண்ட் பண்ணி முடித்த உடனே வியூ சேவ்டு சப்மிட்டட் அப்ளிகேஷனில் கீழே லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண டீட்டெயில் இருக்கும், Sabari Digital India ன்னு சொல்லிட்டு. அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷனில் வந்து ட்ராக் பேமெண்ட் ஸ்டேட்டஸை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பெண்டிங்கில் காட்டும். அதை வந்து ரீபேமெண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் ஸ்டேட்டஸில் வந்து சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். அது வந்த உடனே மறுபடியும் வந்து பேமெண்ட் அண்ட் அப்பாயின்மெண்ட்டில் போயிட்டு நீங்கள் வந்து மறுபடியும் வந்து உங்களுடைய அப்பாயின்மெண்ட் வந்து போடணும். போட்டு முடித்த உடனே உங்களுக்கு வந்து பில் அப்ளிகேஷன் ஃபார்ம் மாதிரி தருவாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன ப்ரூஃப் வச்சு அப்ளை பண்ணீங்களோ உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கெலாம் நீங்கள் வந்து ஒரிஜினல் வந்து passport ஆஃபீஸ்க்கு வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இதுதான் காய்ஸ் passport வந்து அப்ளை பண்ணுறதுக்கான மெத்தட். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you guys.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.